வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பச்சையம்மன் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமி ஊஞ்சல் சேவை கோலாகலம். வேலூர் மாவட்டம் மூஞ்சூர்பட்டு கிராமம் வடக்கு கொல்லைமேடு பகுதியில் அமைந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ மன்னார் சுவாமி சமேத ஸ்ரீ பச்சையம்மன் ஆலயத்தில் பௌர்ணமியை ஒட்டி சிறப்பு வழிபாடு, தீச்சட்டி ஊர்வலம், ஊஞ்சல் சேவை உள்ளிட்டவை கோலாகலமாக நடைபெற்றது. காலையில் கணபதி பூஜையுடன் தொடங்கிய நிகழ்வில் பச்சையம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் நடைபெற்றது. திரளான பெண்கள் பொங்கல் வைத்து பச்சையம்மனுக்கு மாவிளக்கு ஏற்றினர். தொடர்ந்து அம்மன் பவனி, தீச்சட்டி எடுத்தல் நிகழ்வுகளை தொடர்ந்து முத்தாய்ப்பாக ஊஞ்சல் சேவை நடைபெற்றது. பிரசாதம் வழங்குதலை தொடர்ந்து கெடாவெட்டு மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. இதில் திரளானவர்கள் கலந்து கொண்டு பச்சையம்மனின் அருளாசி பெற்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.